ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடவுள், மதம், ஜாதி. அதாவது நம்ம முன்னோர்கள் கடந்து வந்த பாதைகள் அன்றும் இன்றும். வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது நம்மளோட முன்னோர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் விவசாயங்கள் தான் செஞ்சுட்டு வந்தாங்க. அப்படி அவங்க விவசாயங்கள் செஞ்சுட்டு வரும்போது அந்த அவங்க செய்கிற பொருட்களை, அதாவது தானியங்களை பக்கத்து இடத்துக்காரர் சோளம் விதை வச்சாரு, இவங்க கம்பு விதை வச்சாங்கன்னா ரெண்டு பேரும் பண்டமாட்டு முறையில் மாற்றிக்கிடுவாங்க. இப்படி தான் அந்த காலகட்டத்தில் விவசாயங்கள் இருந்துச்சு. அப்படி அவங்க மனதளவில் பயந்து வணங்கின தெய்வங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து இயற்கை, ஆமாங்க, பஞ்சபூதங்கள், நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம். ஏன்னா இதெல்லாம் இருந்தால் தான் அவங்க விவசாயம் செழித்து வளரும். அடுத்தது அவங்க வழங்கிய முறை தான் தமிழர்களோட பாரம்பரிய முறை, அதாவது நடுக்கல் வழிபாடு. நடுக்கல் வழிபாடுனா என்னன்னா அவங்களோட முன்னோர்களை அவங்க வணங்குறது. அதாவது அவங்க முன்னோர்கள் தான் அவங்களுக்கு வந்து அறிவு கொடுத்தாங்க, அளவற்ற அன்பு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நிலத்தை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் எப்படி விவசாயம் பண்ணுறதும் எப்படி தன்னை தற்காத்துக்கணும்னு சொல்லி கொடுத்தவங்க. ஸோ அவங்கள இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் செய்தவங்கள அவங்க வந்து அவங்களோட நிலத்தில் அறுவடை செஞ்ச பயிர்களை அவங்களுக்கு படைச்சி சூரியனை பார்த்து வணங்குற முறை தான் நடுக்கல் வழிபாடு. காலப்போக்கில் அது ஒரு குலதெய்வ வழிபாடுன்னு கூட சொல்லலாம். அதாவது இப்படி வணங்கிட்டு இருந்து இப்படி மக்கள்கள் இருந்துட்டு இருந்த நேரத்தில் ஒரு குழுக்களாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் வெளிநாடுகள்லேருந்து ஒரு சில குழு மக்கள்கள் இவங்க நாட்டுக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. அப்படி வரவங்க எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நல்ல நிறங்களாகவும் நல்ல நிறம் உள்ளவர், அதாவது வெள்ளையாகவும் நல்ல ஹைட்டாகவும் நல்ல ஷார்ப் நோஸ் இருக்கவங்களும் வந்தாங்க. இவங்க நம்மளோட மக்களுக்கெல்லாம் உடல் உழைப்பில் கடினமானவர்கள். இப்படி ஸ்ட்ராங்காக இருக்கவங்க யார் தான் இவங்க ஒரு வித்தியாசமாக இருக்காங்களே எல்லாம் வியந்து பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கோ உடல் உழைப்பு கிடையாது. அவங்களுக்கு வந்து மூளை மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது என்னென்னா, எப்படியாச்சும் இந்த மக்கள்கிட்ட பிரிவினவாதத்தை உண்டு பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிடணும்னு நினச்சாங்க. ஏன்னா அவங்களால உடல் உழைப்பு இருக்காது, அதனால் விவசாயிகள் வேலைகளை அவங்களால செய்ய முடியாது. அப்போ மக்களுக்குள்ளே எதையாச்சும் ஒன்று பேசி விட்டாதான் அவங்க வந்து பிரிவினைவாதம் ஆயிடுவாங்க, பிரிஞ்சிடுவாங்க. குழுக்களாக இருக்கிற மக்களை பிரிச்சுட்டா நம்ம புகுந்து நம்ம அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவங்க உணவுகளை நம்ம வாங்கி சாப்பிட்றலாம், நம்ம தான் முதல் தரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் மக்கள்கிட்ட காலப்போக்கில் என்ன சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா, நீங்கள் யார் யார் கடவுளாக வணங்குறீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் வணங்குற கடவுள் இயற்கையும் நடுக்கல் வழிபாடும் தான் நம்ம மக்கள் சொல்ல. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்படி ஒரு கடவுள் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே ஒரு கடவுள் தான் இருக்காரு, இங்கே பாருங்கன்னு அவங்க கொண்டுட்டு வந்த அவங்களே கற்பனையில் எழுதின கதாபாத்திரம் கொண்ட புராணங்களும் இதிகாச கதைகளையும் மக்கள்கிட்ட சொல்லி, இறைவன் ஒருத்தர் இருக்காரு, அது ஒரே ஒரு ஆள் தான், அவரோட தலையிலேருந்து வந்தவங்க ஒரு கேட்டகரி, அவரோட மார்பிலிருந்து வந்தவங்க இன்னொரு கேட்டகரி, அவங்களோட தொடையிலேருந்து வந்தவங்க இன்னொரு கேட்டகரி, பாதத்திலேருந்து வந்தவங்க இன்னொரு கேட்டகரி, அவங்க தான் கீழானவங்கன்னு மக்கள்கிட்ட பிரிவினைவாதத்தை தூண்டி விட்டாங்க. அப்படி தலையிலிருந்து வந்தவங்க தான் நாங்கள் தானே அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க சொல்லிட்டாங்க. நீங்கள் அதாவது நிலம்புலங்கள் வச்சுருக்கவங்க நீங்கள் தான் மார்பிலிருந்து வந்தவங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கும் கொஞ்சம் கீழே இருக்கவங்கள நீங்கள் தான் தொடையிலேருந்து வந்தவங்கன்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப நிலமும் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் மற்ற நிலத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரு சாதாரண மனிதர்களை அவங்க வந்து பாதத்திலேருந்து வந்தவங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அது இவங்க கொண்டுட்டு வந்த ஒரு இதிகாச கதைகளை வச்சு புராணங்களை எழுதி மக்களுக்குள்ள பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணிட்டாங்க. இதனால் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்து ஒரு ஸ்டேஜ் போட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, தலையிலிருந்து வந்த எங்களுக்கு தான் கல்வி இருக்குது, அடுத்தது வேணால் உங்களுக்கு, நீங்கள் தான் மார்பிலிருந்து வந்திருக்கீங்களா உங்களுக்கும் கல்வி இருக்குன்ட்டாங்க. மற்றவங்க யாருக்கும் கல்வி கட்டுன்ட்டாங்க. மக்கள்கள் என்ன பண்ணிட்டாங்க, கீழ்நிலையில் இருக்க மக்கள்களுக்கு கல்வியும் மறுக்கப்பட்டுருச்சு. இவங்க அவங்களுக்கு ஒன்றாவும் சேர்த்துக்கிறது, அதாவது குழுக்களாக வாழ்ந்து தானியங்களை பண்டமாட்டு முறையாக உணவு அருந்திட்டு வந்த மக்கள்கள் தனித்தனியாக வந்து ஒரு கேட்டகரிஸை வச்சு பிரித்து விட்டோன்னே நாங்கள் ஊரானாங்க, நகரம் ஆனாங்க, தெருவானாங்க, இப்படி மாறி மாறி அவங்களுக்குள்ள ஒவ்வொரு குழுவாக தனித்தனியாக இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒன்றா இருந்த மக்கள் நீ வந்து எனக்கு கீழானோன்னு சொல்கிறதும் சண்டை போட்டுக்கிறதும், அதாவது இரட்டை டம்ளர் முறை, அதாவது டீ கடையில் டீ குடித்தா கூட உனக்கு ஒரு டம்ளர் எனக்கு ஒரு டம்ளர்னு இப்படியெல்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. இப்படி நடந்துட்டு இருந்ததப்போ தான் நீதி கட்சிகளும் பெரியாரிஸ்ட்டுகளும் அம்பேத்கர் எழுதிய சட்டங்களும் இந்த மக்கள்களுக்கு உதவிகரமாக இருக்க ஓரளவு சண்டை சச்சரவுகள் குறைஞ்சிச்சு. ஆனால் இருந்தாலும் பெரிய அளவில் சண்டை சச்சரவு குறைஞ்ச மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் தான் கிறிஸ்டியன் ப கிறிஸ்டியனும் இஸ்லாமியமும் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படி மக்கள்கள் இந்த நீ சொல்கிற மதத்தில் இருந்தால் தானே என்னை வந்து இந்த கேட்டகரின்னு அடைப்ப, அதனால் நான் வந்து கிறிஸ்டியானிட்டியும் இல்லை வந்து முஸ்லீமாவும் கன்வெர்ட் ஆகி போயிடுறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் மதமாற்றம் செஞ்சாங்க. அதாவது அந்த மதங்களில் அந்த கோட்பாடுகள் வேறு மாதிரி இருக்கிறதுனால அங்கே போக ஆரம்பித்தாங்க. அப்படி போனதுனால அவங்களுக்கு கல்விகள் கிடச்சிச்சு, கொஞ்சம் பொருளாதார உயர்வுப்பட்டு ஊரை விட்டு நகரம் சார்ந்து வாழ ஆரம்பித்து வேலைகள் கிடச்சி கொஞ்சம் முன்னேற ஆரம்பித்தாங்க. இப்படி தான் அந்த காலகட்டத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த கடவுள் மதம் ஜாதியெல்லாம் ஓரளவு கடந்து ஒரு இனக்குழுவாக வெளியே அங்கங்கே அங்கங்கே வாழ ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருப்பதோ மனிதர்களுக்கு பெரிய அளவுக்கு ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் எல்லாம் கல்வியை கற்றுட்டோம். ஆனால் இன்றைக்கும் சமுதாயத்தில் ஒரு பெண் ஒரு ஆணை காதலிச்சதா கூறி அந்த ஆணை வந்து வெட்டுவதும், அதுக்கப்புறம் எண்ணற்ற மக்கள் வாழும் பகுதியில் குடிக்கிற குடிநீரில் மலத்தை கழிப்பதும்னு அவல நிலை ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. இதுக்கு வந்து என்னதான் தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா மக்களாகிய நம்ம தான். அதாவது ஜாதின்றது வந்து ஒரு சொருகப்பட்ட இடையில் சொருகப்பட்ட ஒரு விஷயம்தான். மற்றபடி வந்து எல்லா மனிதர்களும் ஒரு சமம் தான். அதாவது யோசிச்சு பாருங்கள், வெளிநாடுகள்லேருந்து வந்தவர்கள் உடல் உழைப்பே கிடையாது, அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு சக்தியும் கிடையாது. ஆனால் அவங்கக்கிட்ட ஒன்றே ஒன்று இருந்தது என்னென்னா கல்வி இருந்துச்சு. அதாவது மாஸ்டர் மைண்டாக மக்கள்கிட்ட வந்து பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணாங்க. ஆனால் உழைக்கும் மக்கள், இதே ஊரில் இருக்க உழைக்கும் மக்கள் தாழ்த்தப்பட்டவராக மாற்றப்பட்டாங்க. இப்படி தாங்க இந்த ஜாதி விஷயங்களை நம்ம முன்னோர்கள் கடந்து வந்தாங்க. ஆனால் நம்ம இனிமேட்டு கடக்க போகிற காலங்கள் இந்த ஜாதின்ற மாதிரி சின்ன கொடிய நஞ்சில் நம்ம மாட்டிக்கிடாமல் நம்ம வந்து வளர்ந்து வரும் நாடுகளை பார்த்து அவங்க எப்படியெல்லாம் டெவலப் பண்ணுறாங்க, புது புது பொருட்களை கண்டுபிடிப்பதும் தொழில் தொழில் கல்வியை கற்றுக்கிறதும் இந்த உலகத்துக்கு அறிவு சார்ந்த விஷயங்களை செய்வதும் நம்மளோட தலையாய கடமையாக இருக்கணும். அதை விட்டு நம்மளும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.